Welcome to Salem Sundari channel. நம்ம இன்றைக்கி வந்து chicken 65 செய்ய போகிறோம். அதுக்கு நான் தேவையான அளவு சொல்கிறேன். நான் உங்களுக்கு இப்போ வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ அரை கிலோவுக்கு வந்து நான் வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் பார்க்க போய் ஒரு எலுமிச்சம்பழம், நீங்கள் பெருசாக இருந்தால் அரை போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் வந்து நல்ல மிளகா, நல்லா காரமாக எல்லாமே வீட்டில் அரைச்சது தான் நான் போடுற அத்தனை பொடியும். காரமான மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் அரை டேபிள் ஸ்பூன், சீரகத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா வந்து அதே மாதிரி ஒரு அரை டீஸ்பூன், காஷ்மீர் மிளகாய்த்தூள் அது வந்து 1 டீஸ்பூன். எல்லாமே வீட்டில் அரைச்சது. உப்பு அதே மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன் நல்லா போட்டுக்கோங்க கோபுரமாக. மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், இதுவும் வீட்டிலேயே அரைச்சது. கார்ன்ஃப்ளவரு 1 டேபிள் ஸ்பூன், மைதா மாவு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதையெல்லாம் ஒன்றா நல்லா கைவிட்டு பிசைஞ்சிருங்க. இப்போ நல்லா ஒரு 1 மணி நேரம் ஊறட்டும். உங்களுக்கு டைம் இருந்தால் ஒரு 3 மணி நேரம் கூட ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
1 hour later.
இப்போது சிக்கன் ஊற வச்சோம் இல்லைங்களா, ஊற வச்சு 3 மணி நேரம் ஆயிடுச்சு. உங்களுக்கு டைம் இருந்தால் 3 மணி நேரம் ஊற வைங்க. டைம் இல்லைன்னா குறைஞ்சது 1 மணி நேரமாவது ஊற வைக்கணும். இப்போ நம்ம அடுப்பில் எண்ணெயை காய வச்சிடலாம். இப்போ எண்ணெயை காய வச்சாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எடுத்து நம்ம இந்த சிக்கனை போட்டுடலாம். ஒன்று ஒன்றா அப்படி போட்டுருங்க. எண்ணெய் நல்லா சூடாக போட்டிங்கன்னா தான் இந்த மசாலா வந்து உதிர்ந்து போகாமல் நல்லா ஒட்டிக்கிறோம். சிக்கனை போட்டதுக்கப்புறம் தீயை வந்து நல்லா மீடியமாக வச்சுட்டு அப்படியே பரட்டி விடுங்க. பரட்டி விட்டு வெந்தது ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்தில் வெந்துடும் சிக்கனு. இப்போ வெந்துருச்சு, எடுத்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்தால் அப்படி போட்டுருங்க. போட்டு அதையும் அப்படியே பொரிய விட்டு எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, chicken 65 ரெடி ஆயிடுச்சு.
இதே மாதிரி நான் சொன்ன அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். சிக்கன் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். Thank you.